வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இளைஞர்கள் வந்து சுயதொழில் தொடங்குவதற்கு ஆர்வமாக இருப்பீங்க. ஆனால் அதற்கான பயிற்சி வந்து எங்கே கொடுக்குறாங்கன்றது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் உங்கள் மாவட்டத்திலேயே இலவசமாக சுயதொழில் தொடங்குவதற்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பேங்க் வந்து லீட் பேங்காக இருக்கும். அந்த வங்கி தான் வந்து Rural Self Employment Training Institute, அதாவது ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம். இந்த மையம் தான் கிராமப்புற இளைஞர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு பயிற்சியை வழங்குறாங்க. இந்த rseti மூலமாக மூன்று வகையான பயிற்சி வழங்குறாங்க. ஒன்று விவசாயம் சம்பந்தமான பயிற்சி, ரெண்டாவது ப்ரொடக்ஷன் அதாவது பொருட்கள் உற்பத்தி சம்பந்தமான பயிற்சி, மூணாவது சர்வீஸ் செக்டார்னு சொல்லக்கூடிய சேவை பயிற்சி. இந்த மூன்று வகையான பயிற்சி தான் இந்த ஆர்சிட்டியில் வழங்குறாங்க. விவசாய பயிற்சின்னு பார்த்தோம்னா என்னென்ன பயிற்சி கொடுக்குறாங்கன்னா, தேநீர் வளர்ப்பு, நாட்டுக்கோழி வளர்ப்பு, ஆடு மாடு வளர்ப்பு, நாற்றாங்கால் பராமரிப்பு பற்றிய பயிற்சி, மண்வள மேம்பாடு, ஆடு மாடு வளர்ப்பு, பால் சம்பந்தமான பயிற்சி, இது மாதிரி ஏகப்பட்ட பயிற்சி வந்து இந்த விவசாயம் சம்பந்தமாக பயிற்சி வழங்குறாங்க. அடுத்ததாக தயாரிப்பு பயிற்சி என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, செயற்கை நகை தயாரித்தல், தையல் பயிற்சி, பூ வேலைப்பாடு, மெழுகுவர்த்தி, அகர்பத்தி போன்ற பொருட்கள் உற்பத்தி செய்தல், ஊறுகாய், அப்பளம், துரித உணவு போன்ற பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பயிற்சிகளும் நிறையா தர்றாங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு சில பயிற்சியை தான் சொல்லிட்டு இருக்கேன். இது மாதிரி நிறைய பயிற்சிகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் சர்வீஸ் செக்டார் அப்படின்றத சேவை பயிற்சி என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தோன்னா, அழகுக்கலை பயிற்சி, செல்போன் பழுது பார்த்தல், கணினி பழுது பார்த்தல், இருசக்கர வாகனம் பழுது பார்த்தல், இது மாதிரி சேவை பயிற்சி தர்றாங்க. குறிப்பாக நான்கு சக்கர வாகன ஓட்டுநர் பயிற்சியும் இங்கே வழங்குறாங்க. இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு வயசு வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அதாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது. குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், புகைப்படம், உங்களுடைய மாற்றுச் சான்றிதழ் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர் என்பதற்கான சான்றும் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். கிராமப்புறத்தில் நூறு நாள் வேலை அட்டை வைத்துள்ள குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து நம்ம பயிற்சியில் கலந்து கொள்வதற்கான தகுதி. இந்த பயிற்சி வந்து முற்றிலும் இலவசமானதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த rseti பயிற்சி நிறுவனத்தில் வந்து தங்கியும் நம்ம வந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். தங்குவதற்கான செலவும் சாப்பாடு செலவும் அந்த நிறுவனமே ஏற்றுக்கொள்ளும். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் தொழில் தொடங்குவதற்கு லோன் எப்படி வாங்குறதுன்றதுக்கான வழிகாட்டுதலும் அந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்குவாங்க. அதனால் கிராமப்புற இளைஞர்கள் வங்கி மூலியமாக, அதாவது rseti மூலமாக வழங்கக்கூடிய இலவச தொழில் பயிற்சியை பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி.